எது உண்மையான தீட்டு? கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் ஐந்தாம் வாரத்திலே புதன்கிழமையிலே இன்றைய மார்க் நற்செய்தியிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எது உண்மையான தீட்டு என்பதை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அதாவது மனிதனுடைய வெளியிலிருந்து வரக்கூடிய எதுவும் மனிதனுடைய வாழ்க்கையிலே தீட்டை ஏற்படுத்தாது. மாறாக மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடியவை தான் உண்மையிலேயே தீட்டை ஏற்படுத்தும் என்பதை ஆண்டவர் இந்த இறை வார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கு வாழக்கூடிய சமுதாயத்திலே அதிகமாக மனிதன் வெளி ஆடம்பரங்களுக்கும் வெளிப்புற அலங்காரங்களுக்கும் சடங்குகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே வெளிப்புற ஆடை அலங்காரங்கள் வெளிப்புற தேவைகளுக்காக நாம் பல நேரங்களிலே கொலை கூட செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய கௌரவம் போய்விடும் என்பதற்காகவும் நம்முடைய ஜாதிதான் மிகப்பெரிய ஜாதி கௌரவம் பாதிக்கப்படும் என்பதற்காக இன்றைக்கு கொலைகள் அதிகமாக நடக்கிறது. இந்த எல்லாம் நடப்பதற்கு முக்கிய காரணம் நம்முடைய உள்ளத்திலிருந்து எழக்கூடிய ஜாதி வெறி, பேராசை, பொறாமை, இப்போ இது போன்ற தீய எண்ணங்களால் தான் இன்று அளவுக்கு அதிகமாக கொலைகள் நடந்தேறி கொண்டிருக்கின்றன. அதிலே முக்கியமாக ஒரு சில நிகழ்வுகளை இன்றைக்கு இந்த இறை வார்த்தையோடு இணைத்து பார்க்கலாம் என்று நான் விரும்புகிறேன். கௌரவ கொலை என்று சொல்லுவார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜாதி அடிப்படையிலே சங்கர் கௌசல்யா உடுமலைப்பேட்டையிலே நடந்த இந்த நிகழ்வு தமிழகத்தையே உலுக்கியது. தலித் சமூகத்தை சேர்ந்த சங்கர் மாற்று சமூகத்தை சேர்ந்த கௌசல்யாவை காதலித்து திருமணம் செய்தார். குல வழக்கம் மற்றும் சாதி கௌரவம் என்ற சடங்கு ரீதியான வன்மம் காரணமாக பட்டப்பகலில் மக்கள் முன்னிலையில் சங்கர் வெட்டி கொல்லப்பட்டார். ஒரு மனிதனின் உயிரை விட சாதி சடங்கு கௌரவம் முக்கியம் என்று நினைத்ததுதான் இதன் விளைவு. இதிலே பரிசேயருடைய பார்வை என்னவாக இருந்தது என்று சொன்னால், தீட்டு என்பது ஒரு ஜாதியிலிருந்து மற்றொரு ஜாதியிலே திருமணம் செய்வது தீட்டு, குலப்பெருமையை கெடுக்கும் செயல் என்று கருதினார். ஆனால் இயேசுவின் பார்வை ஒரு மனிதனை வெட்டி கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் இதயத்திலிருந்து வருகிறது. அந்த கொலை வெறி மற்றும் சாதி செருக்குதான் அந்த மனிதர்களை தீட்டுப்படுத்தியது. சங்கர் காதலித்தது அவரை தீட்டுப்படுத்தவில்லை, அவரை கொன்றவர்களின் இதயத்தில் இருந்த சாதி வன்மம்தான் அவர்களை தீட்டுப்படுத்தியது என்று உண்மையிலேயே எது தீட்டு என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவதாக ஒரு உண்மையான நிகழ்வாக நாம் பார்க்கக்கூடியது சென்னையிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த ஒரு நிகழ்வு. சென்னையை சேர்ந்த ஒரு தம்பதியினர் பிரசவம் என்பது இயற்கையானது என்றும் அதற்கு மருத்துவமனை செல்ல தேவையில்லை என்றும் சில தவறான போதனைகளை நம்பினர். வீட்டிலேயே பிரசவம் என்ற சடங்கு முறையை பின்பற்றியதால் உரிய மருத்துவ உதவி கிடைக்காமல் அந்த பெண் கிருத்திகா அதிக இரத்த போக்கினால் உயிரிழந்தார். கடவுள் காப்பாற்றுவார் என்ற குருட்டு நம்பிக்கையில் மருத்துவமனைக்கு செல்ல மறுத்தது ஒரு உயிரை பழி வாங்கியது. இந்த நிகழ்விலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிசேயருடைய சிந்தனை எது என்று பார்க்கின்ற பொழுது, மருந்துகளை விட சடங்குகள்தான் புனிதம், ஜெபம் மட்டுமே தீர்வு என்று அறிவியல் பூர்வமான சிகிச்சையை மறுத்தனர். இயேசுவின் பார்வை உயிரை காப்பதை விட சடங்கு முக்கியம் என்று நினைக்கும் அந்த பிடிவாதம்தான் தீட்டு. மனிதன் சடங்குக்காக அல்ல, சடங்குதான் மனிதனுக்காக என்ற உண்மையை மறந்த அந்த குருட்டு பக்தி தான் அங்கே தீட்டாக வெளிப்பட்டது என்று இயேசு இந்த நிகழ்வின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு சேலம் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த ஒரு நிகழ்வு. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே ஒரு கோவிலில் திருவிழாவில் தீ மிதிக்கும் சடங்கு நடைபெற்றது. அப்போது தர்மாம்பூர் பகுதியை சேர்ந்த அறுபது வயது முதியவர் தீக்குண்டத்தில் நிலை தடுமாறி விழுந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை உடனடியாக மீட்க முடியாததால் பலத்த தீக்காயமடைந்து அவர் உயிரிழந்தார். பக்தி என்ற பெயரில் உயிரை பணயம் வைக்கும் சடங்குகள் பல நேரங்களில் மரணத்திலே முடிவடைகின்றன. இதை பரிசேயருடைய பார்வையிலே பார்க்கின்ற பொழுது, உடலை வருத்தி தீ மிதித்தால் கடவுள் மகிழ்வார், அது தூய்மை என்று பரிசேயர் நம்பினர். ஆனால் இயேசுவின் பார்வை, கடவுள் அன்பானவர், மனிதன் தன் உடலையோ அல்லது பிற உடலையோ காயப்படுத்துவதை அவர் விரும்புவதில்லை. அன்புக்கு பதிலாக பயத்தை விதைக்கும் அந்த தவறான புரிதல்தான் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் தீட்டு என்று இயேசு கற்றுத்தருகின்றார். இறுதியாக நான்காவதாக, தர்மபுரி மாவட்டம் பொன்னாகரம் அருகே மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணிற்கு பேய் ஓட்டுவதாக கூறி ஒரு பூசாரி சடங்குகளை செய்தார். சடங்கின் ஒரு பகுதியாக அந்த பெண்ணை வேப்பிலையால் அடித்தும் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கியும் உள்ளனர். இதில் அந்த பெண் மயக்கமடைந்து பின்னர் உயிரிழந்தார். மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டிய இடத்தில் மூட நம்பிக்கை சடங்குகளை செய்ததால் ஒரு உயிர் பறிபோனது. இங்கே சிறப்பாக பரிசேயருடைய பார்வை எப்படிப்பட்ட ஒரு பார்வையாக இருக்கிறது என்று சொன்னால், இவர்களுடைய அந்த தவறான புரிதல், மருத்துவமனைக்கு செல்லாமல் பேய் பிடித்திருக்கிறது என்று சொல்லி அந்த சிறுமிக்கு தவறான ஒரு முறையை வழிகாட்டியதால் அந்த உயிர் பறி போனது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தையின் வழியாக இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே உண்மையிலேயே எது தீட்டாக இருக்கிறது என்று சொன்னால், மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய பேராசை, பொறாமை, கொலை செய்ய வேண்டிய என்ற எண்ணம், பழி வாங்கக்கூடிய எண்ணம், திருட்டுத்தனம், இன்னும் பல பலவிதமான தீய எண்ணங்கள் எல்லாம் உள்ளத்திலிருந்து வருகிறது. இவைதான் மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் தீட்டை ஏற்படுத்துமே தவிர வேறு எதுவும் மனிதனுடைய வாழ்க்கையிலே தீட்டை ஏற்படுத்தாது என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு கற்றுத் தருகின்றார். எனவே நம்முடைய உள்ளத்திலிருந்து சடங்குகள், சாதி வரி இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இயேசு விரும்பக்கூடிய அன்பு, ஒற்றுமை, சகோதரத்துவம், விட்டு கொடுத்தல், பிறரை மன்னித்தல், ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற நல்ல பண்புகள் நம்முடைய இதயத்திலிருந்தும் நம்முடைய குடும்பங்களிலிருந்தும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வருகின்ற பொழுது அது சமுதாயத்திலே வளர்ச்சியை நோக்கியும் பிறருக்கு மறுமலர்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் எல்லாருடைய வாழ்விற்கும் நிறைவான அமைதியும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே இந்த இறை வார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தருகின்றார். எனவே நம்முடைய உள்ளத்தை நான் தூய்மையாக வைத்திருந்தால் அது நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதன் வழியாக குடும்பமும் சமுதாயம் இந்த உலகம் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். இல்லாமல் இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.